அதாவது இன்றைய இப்பொழுது நம் மக்காச்சோளம் பற்றி முழுமையான தகவல்களை பார்க்க போகிறோம். அதாவது மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, அப்புறமா மேனி வந்து அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. இது பற்றி எப்படி உரம் போட்டால், எப்படி மருந்து அடித்தா அதிக மேனி வரும், அதிக மேனி எடுக்கலாம், ஒரு ஏக்கருக்கு 40 குண்டால் எப்படி பெறலாம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோவும் போட்டுக்கிறோம். இன்னும் நம்ம விவசாய சொந்தங்களுக்காக இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று நீங்கள் அனுப்பக்கூடிய கேள்விக்கு வந்து நம்ம கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடலாம். சரிங்களா? அதாவது எப்படி ஒரு ஏக்கருக்கு 40 குண்டால் எப்படி பெறலாம், கிணத்து பாசனமா இல்லாட்ட மானாவாரியா, மழை வந்தால் தான் தண்ணி அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. நீங்கள் எப்படி சொன்னாலுமே அதுக்கு தகுந்தவாறு கிணத்து பாசனம்னா இப்படி பயன்படுத்தணும், அதே மானாவாரினா இது மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது A to Z வந்து நம்ம பேச இருக்கிறோம். இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா மக்காச்சோளம் அப்படிங்கிறது அதிகமான ஏக்கரை விளையக்கூடிய இடம்னா தென்காசி. தென்காசினா சங்கரன் கோவில், கழுகுமலை, எட்டயபுரம், விளாத்திக்குளம், குறுக்குச்சாலை, எப்போது வென்றான் அங்கே வரதான் அதிகமான விளைச்சல் மக்காச்சோளம் இருக்குது. இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா மக்காச்சோளம் வந்து முன்னாடி வந்து இந்த முள்ளரங்கி பயிர், காணப்பயிர் அதெல்லாம் அப்படி கேட்காம இருந்துச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த முள்ளரங்கி பயிர், காணப்பயிர் அப்படிங்கிற களைகளை கட்டுப்படுத்துறதுக்குன்னே மருந்து வந்து வந்துடுச்சு. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த முள்ளரங்கி பயிர் வந்து கேட்குறதுக்கு அசிட்டகான்னு சொல்லிட்டு ஒரு மருந்தை வந்து புதுசாக லான்ச் பண்ணாங்க கோத்ரேஜ் கம்பெனி. அதுக்கு முன்னாடி எவ்வளவோ மருந்துகள் இருந்துச்சு. லாடிஸ் இருந்துச்சு, மீசோட்ரக்ஸ் இருந்துச்சு, டெம்போட்ரியான் இருந்துச்சு. அது கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா கம்பெனியும் மக்காச்சோளத்துக்கு களைக்கொல்லி அப்படிங்கிறது அதிகமான முறையில் விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு மொத்தத்துக்கு இப்போ 2 கம்பெனியில் தான், யூபிஎல்லையும் கோத்ரேஜ்லையும் தான் இப்போ புதுசாக ஒரு மக்காச்சோளத்துக்கு புதிய களைக்கொல்லியை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அந்த அறிமுகப்படுத்தினதுலேருந்து தான் அந்த மக்காச்சோளம் போடுறதுக்கு விவசாயிகள் வந்து அதிகமான ஏக்கரேஜ் வந்து முன்னாடி வந்து உளுந்து அப்படிங்கிறது கோயில்பட்டி ஏரியாவில் வந்து ஓரளவு போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மக்காச்சோளம் அப்படிங்கிறது உண்மையாகவே கோயில்பட்டி ஏரியாவில் அதிகமான அளவுல மகசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த முள்ளரங்கி பயிர், காணப்பயிர் அப்படிங்கிறது கண்ட்ரோல் கிடைச்சிரும். அசிட்டகா, கோத்ரேஜில் உள்ள அசிட்டகா, யூபிஎல்ல இருந்து ஒரு மருந்து, இந்த 2 மருந்து வந்ததுனால தான் விவசாயிகள் வந்து அதுக்கு வந்து போகிறாங்க மக்காச்சோளத்துக்கு. இன்னொன்று மக்காச்சோளத்துக்கு போகிறாங்க. ப்ளஸ் அதில் ஒரு என்ன பிரச்சனைனா, அவங்க போடக்கூடிய உரம், அதாவது 12லேருந்து 20வது நாள் அந்த யூரியா உரம் வந்து அந்த 20 நாள் 25 நாளுக்குள்ளே பயன்படுத்துவோம். அந்த 25 நாளுக்குள்ளே யூரியா கிடைக்கானா கிடைக்க மாட்டேங்குது. எந்த கடையிலுமே கேட்டாலுமே கடைகளில் யூரியா அப்படிங்கிறது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இப்போ ஒரு கடையில் விதை வாங்கியிருக்கலாம். அந்த விதை வாங்கின கடையிலே பார்த்தீங்கன்னா யூரியா கொடுக்குறாங்களா அப்படின்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு தீங்கை தான் விளைவிக்குது. என்ன தான் எவ்வளவு தான் ஒரு கடையில் போய் மருந்து வாங்கியிருந்தாலும் அந்த கடையில் போய் யூரியாங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. இன்னொன்று, முன்னாடி நம்ம ஏரியாவில், அதாவது கோயில்பட்டி அந்த சரௌண்டிங்கில் வந்து உளுந்து மகசூல் வந்து அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த உளுந்து மகசூல் அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தப்போ வந்து யூரியா அப்படிங்கிறது தேவை கிடையாது. அதிகமான உளுந்து போட்டிருக்கிறதுனால உரம் அப்படிங்கிறது யாராவது ஒரு சிலவங்க தான் டிஏபி போன்ற உரங்களை அடி உரமாக பயன்படுத்துனாங்க. இல்லைனா யூரியா அப்படிங்கிறது இதாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ மக்காச்சோளம் போட்டதுலேருந்து யூரியா அப்படிங்கிறது நிறையா தேவைப்படுது. ஆனால் கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது. ஒரு முறைனாலும் சரி, இப்போ நீங்கள் சொசைட்டியில் போய் எடுத்தாலும் சரி, சொசைட்டிலேயே யூரியா அப்படிங்கிறது கிடைக்கல. அதனால இன்னும் வரும் காலங்களில் இப்போ வந்து முள்ளரங்கி பயிறு, காணப்பயிறு, சாரணை, புல்களை, கோரை இது போன்ற எல்லா களைகளுக்கும் வந்து மருந்து வந்துருச்சு. இருந்தாலும் இப்போ நீங்கள் இப்போ நம்ம கிணத்துல வந்து 1000 களைகள் இருக்கும். 1000 500க்கும் மேற்பட்ட களைகள் இருக்கு. எல்லா களையும் ஒரு மருந்து கேட்குமானா எந்த மருந்துமே கேட்காது. அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம விவசாய சொந்தங்கள். இதை அடித்தேன் அது கேட்கல, அதை அடித்தேன் இது கேட்கல அப்படிங்கிறது கான்செப்ட்லாம் இருக்குது. இருந்தாலும் ஆனால் அந்த 500 களைகளையும் ஒரு மருந்து கேட்குமானா எந்த மருந்துமே கேட்காது. அது முதல்ல வந்து நம்ம சொந்தங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆனால் என்ன முள்ளரங்கி பயிரில் அதிகமாக வரக்கூடியது முள்ளரங்கி பயிரும் காணப்பயிரும் தான் அதிகமாக வரும். ஆனால் இப்போ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மருந்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டோம். இன்னொன்று, அது மாதிரி உளுந்து பயிரிடுறது வந்து உளுந்துக்கு வந்து நம்ம அரசு வந்து விலை நிர்ணயம் அப்படிங்கிறத வச்சுட்டாங்க. 7700 சம்திங் வச்சுருக்கிறாங்க. அந்த 7750 வைக்கும்போது அது விவசாயிகளுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி. இருந்தாலும் அந்த மழை அதெல்லாம் வந்து வருவதனால அந்த கரெக்டாக அந்த எடுக்க உளுந்து பயிர் எடுக்கும்போது அந்த இதெல்லாம் போயிடுது. கரெக்டாக இப்போ மழையே பெய்யாது, திடீர்னு திடீர்னு நல்லா பேஞ்சு உளுந்தை வந்து அழுக வச்சிருது. செடி ஃபுல்லாக தண்ணியாக்கி விட்டுருதான். அதனால் அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் நம் சொந்தங்கள் வந்து சரியான முறையில் மகசூல் பண்ணுங்க. இன்னொன்று, விவசாயிகளை வந்து விவசாயி அப்படின்னு ஒரு ஆள் இல்லைன்னா நம்ம எப்படி உணவு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது உழவு இல்லை எனில் உணவு என்பது கிடையாது. உலகை காக்கணும், உழவை வந்து மீட்கணும், விவசாயத்தை வந்து மீட்டெடுக்கணும். முன்னாடி மாதிரி கிடையாது. விவசாயம் பண்ணுறவங்களும் கம்மியாயிட்டாங்க. முன்னாடி வந்து எல்லாருமே விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ கிராமப்புறங்களிலே பார்த்துட்டீங்கன்னா விவசாயம் அப்படிங்கிறது கம்மியாயிட்டே இருக்குது. இன்னொன்று அதெல்லாம் மீட்டெடுக்கணும்னா படித்த இளைஞர்கள் அதுக்குன்னு விவசாயம் கைவிடாமல் பார்த்தா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். இன்னொன்று வந்து விவசாயம் செய்கிறவங்கள வந்து மதிச்சுங்க, எல்லாரும் மதித்து பேசுங்க. சும்மா விவசாயி அப்படின்ட்டு தட்டி விட்டு போக வேண்டாம். இப்போ இதிலே பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ எப்படியும் ஒரு 300 பேர் பார்த்துருப்பீங்க, ஆனால் லைக் எதுவுமே பண்ணாமல் போகிறீங்க. இருந்தாலும் உங்களுக்காக தான் நம் விவசாய சொந்தங்கள், விவசாயம் செய்யக்கூடிய இளைஞர்கள், இளைஞிகள், பெரியோர்கள், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை அனைத்து உறவுகளுக்கும் ஒன்றை ஒன்று சொல்கிறேன். விவசாயி அப்படின்னு ஒரு ஆள் இல்லைன்னா சோறு அப்படிங்கிறது யாருக்குமே கிடைக்காது. அது நம்மளுக்கு மட்டும் இல்லை, உலக நாட்டில் உள்ள அனைத்து நபர்களுக்குமே உணவு அப்படிங்கிறது விவசாயி இல்லைன்னா கிடைக்காது. அது புரிஞ்சுக்கணும். ஆனால் விவசாயிகளுக்கு இப்போ என்னதான் இப்போ கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, வெண்டைக்காவை எடுத்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காயிலலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னாடி சத்துள்ள பொருளாக இருந்துச்சு. இப்போ கத்திரிக்காவுக்கு மருந்து அடிக்கலைன்னா அந்த புழு தாக்கம் அதிகமாக வந்து விவசாயிகளுக்கு வந்து நஷ்டப்படுத்திடுது. அதெல்லாம் ஒரு கான்செப்ட் இருக்குது. இருந்த போதிலும் தயவு செஞ்சு விவசாயத்தை வந்து மதிங்க. இன்னொன்று, விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு இப்போ இளைஞர்கள் வராங்களா, படிச்சுட்டு சும்மா இருக்கிறவங்க விவசாயம் பண்ண விரும்புகிறாங்களா, அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. அப்படின்னா மட்டும்தான் விவசாயம் அப்படிங்கிறது செழிக்கும். இன்னொன்று, மக்காச்சோளத்தை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். மக்காச்சோளம் மட்டும் இல்லாமல் மக்காச்சோளம், கரும்பு, கடலை, மிளகா, மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, என்ன கிராப் இருக்கோ அத்தனை கிராப்புக்குமே நம்ம முழு வீடியோ போட போகிறோம். என்ன மருந்து பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், எத்தனை நாள் ஒருக்க மருந்து அடிக்கணும், வைக்கும்போது எத்தனை நாளில் தண்ணி விடணும், அது மாதிரி நம்மளுக்கு A to Z நீங்கள் என்ன கிராப்பு கேட்டாலும் அந்த கிராப்புக்கு வந்து நம்ம பேசுகிறதுக்கு தயாராக இருக்கிறோம், பேசவும் போகிறோம். அதனால நம்ம சேனலை வந்து முடிஞ்ச அளவு உங்கள் நண்பர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே, அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் நம்ம வீடியோ போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். இன்னொன்று எல்லாமே தெரியலையேடா.
நம் விவசாய சொந்தங்கள் அனைவரும் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு விவசாயத்தை காக்கணும். இன்னொன்று, சரியான முறையில் உரம், சரியான முறையில் மருந்தடிங்க, சரியாக பயன்படுத்துங்க. என்ன உரம் பயன்படுத்தினா எப்படி வரும், அதாவது குறைஞ்ச விலையில மருந்தடிச்சு போங்க. ஓவரான ஹை டோஸ் வந்து கொடுக்காதீங்க. இப்போ மக்காச்சோளத்தை எடுத்துக்கிட்டாலும் முன்னாடி உள்ள டெக்னிக்கும் இப்போ ஒரே டெக்னிக்காக இருந்தாலும் விலை அப்படிங்கிறது கம்மியாகிக்கிட்டே வருது. அதையும் பார்த்துக்கோங்க. யோசித்து மருந்து கடையில் போய் மருந்து வாங்க. இன்னொன்று தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இன்னொன்று என்ன மாதிரி இருக்கிற யூடியூபர்ஸ் நிறையா பேர் நம்பர் கொடுக்குறாங்க, அவங்ககிட்டையும் கேளுங்க. யாருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்களோ அவங்ககிட்ட கேட்டு போங்க. தெரியாமல் நீங்களாக போய் மருந்து கடையில் போய் மருந்து கேட்காதீங்க. இதை வந்து நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்கிறேன்னா, அது வந்து அப்படி போனால் மட்டும்தான் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி. இல்லைன்னா விவசாயம் அப்படிங்கிறது அழிஞ்சுக்கிட்டே தான் போகும். இப்போ என்னை போன்ற இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னா, விவசாயம் செய்கிறவங்க அப்படிங்கிறது நிறைய கம்மியாயிட்டு போகுது. அதனால விவசாயத்தை அழிய விடாமல் பாதுகாக்க வேணும். அடுத்து விவசாயிகளுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்தாலே போதுங்க, அது நிச்சயமாக இதில். அப்புறம் இப்போ ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு ஏக்கருக்கு 40 குண்டால் பெறணும். 40 குண்டால் எப்படி பெறணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். என்ன உரம் போடணும், எந்த விதை வாங்கணும். அதாவது ஒரு சில மண்ணை பொறுத்து. இப்போ நம்ம மண்ணை பொறுத்தவரை செவலம் இருக்குது, கரிசல் இருக்குது. அப்படிங்கிறப்ப செவக்காட்டில் என்ன விதை செட் ஆகுமோ அதை பயன்படுத்துங்க. இப்போ நம்ம இது வந்து செவல்லையும் போட்டிருக்கோம், கரிசல்லையும் போட்டிருக்கோம். நம்ம டீ கால்பு டிகேசி 9133 போடுறோம். போட்டு அந்த ஆனால் ஆட்கள் தான் நம்மகிட்ட வந்து ஊனுவாங்க. ஏன்னா டிராக்டர் மூலம் நம்ம எப்போதுமே போட்டது கிடையாது. ஆட்களே ஊனிட்டு வர்றதுனால ஆட்கள் ஊனுவாங்க. அந்த என்ன அந்த பாத்தி போடுறது முதற்கொண்டு ஆட்கள் தான் விடுவோம். இப்போ உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம். நம்ம ஆன்சர் பண்ண தயாராக இருக்கிறோம். என்ன மருந்து எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத கூட கேட்கலாம். கேட்டால் கூட நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, டைம் 10 மணி ஆக போகுது. சரியாக சொல்லணும்னா டைம் வந்து 9:15 அப்படிங்கிறப்ப யாருமே நம்ம விவசாய சொந்தங்கள் யாருமே இல்லை. ஏன்னா விவசாயம் செஞ்சுட்டு எல்லாம் தூங்கியிருப்பாங்க. இதே மாதிரி நான் நாளைக்கு மதியம் போல் ஒரு 2 மணிலேருந்து ஒரு 3 மணிக்கு நான் விவசாய சொந்தங்களுக்கு கேள்விகளுக்கு வந்து நான் ஆன்சர் தெரிவிக்க இருக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஒரு 5 நபர்களை செலக்ட் பண்ணி விவசாய கருத்தரங்கம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்பாடு செய்ய போகிறோம். விவசாய கருத்தரங்கம்னா என்ன கேள்வி, அதாவது யாருனாலும் கேட்டுக்கலாம். இப்போ ஒரு 5-6 பேரை செலக்ட் பண்ணுறோன்னா 6 பேருக்குமே தரமான கொஸ்டின் கேட்பாங்க. அவங்களுக்குள்ளே ஆன்சர் பண்ணுவாங்க. விவசாயிகளை எப்படி மீட்டெடுக்கலாம், விவசாயம் பண்ணது எப்படி, ஃபஸ்ட்டு என்ன உரம் போடலாம், அவங்ககிட்ட இருந்து கேட்கலாம். அதாவது அனுபவம், ஒரு விவசாயியின் அனுபவத்தை வந்து முழுமையாக தெரிவிப்பதற்காக விவசாயிகளுக்கான கருத்தரங்கம் வந்து நம்ம ஏற்பாடு செய்ய போகிறோம். நம்ம SAJIN VLOGS சார்பாக விவசாய கருத்தரங்கம் ஏற்பாடு செஞ்சு விவசாயிகளுக்கு உண்டான கேள்விகள் எப்படி எப்படி பராமரிக்கணும், எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம A to Z வந்து அந்த விவசாய கருத்தரங்கத்தில் வந்து நம்ம கேட்க போகிறோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு தேவைப்படக்கூடியது 7லேருந்து 8 விவசாயிகள் தேவைப்படுறாங்க. நீங்கள் ஆர்வமாக இருந்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லா வீடியோவிலுமே கொடுக்குறோம். அந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அதாவது நீங்கள் பேசுவதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா நம்மளுக்கு மெயில் கொடுங்க. மெயில்னால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அங்கேருந்து டேரக்ட் வந்து உள்ள வந்தோன்னே
உழவு இல்லையெனில் உணவு இல்லை.
அதாவது
உலகை காப்போம், உழவை மீட்போம். விவசாயத்தை வந்து மீட்டெடுக்கணும்.
எதிர்த்து.
விவசாயத்தை மீட்டெடுத்தால் மட்டும்தான் உலகம் அப்படிங்கிறது இருக்கும். உலகம் இருந்தால் உணவு வேணும். அந்த உணவு கிடைக்கணும்னா விவசாயி வேணும். அந்த விவசாயியை உருவாக்குறது நம்மளோட கடமை. அந்த கடமையை உணர்ச்சியுடன் செஞ்சால் நிச்சயமாக விவசாயி அப்படிங்கிறது நிறைய பேர் இருப்பாங்க. இன்னொன்று, இது நீங்கள் யோசிக்கணும், சோறுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கணும். இப்போ நெல் இருந்தால் தான் சோறு கிடைக்கும். அப்படின்னா நெல் போடுறவங்களே இல்லைன்னா சோறு அப்படிங்கிறது எங்கேருந்து வரும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பாருங்கள். நம்ம சேனலில் எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறோம், அதை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அதுவே போதும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்ட கூட பிரச்சனை இல்லை, ஷேர் பண்ணுங்களேன். இப்போ ஒரு விஷயம் தெரியுதுன்னா, புது விஷயமா இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம அடுத்த உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா அது எங்களுக்கு யூஸ்ஃபுல் தானே. எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லு, இன்னொன்று அவங்களுக்கும் மகிழ்ச்சி தான். ஏதாவது ஒன்று தெரியாது பேசியிருப்போம். இப்போ அடி உரம் டிஏபி பயன்படுத்துங்க, ஒவ்வொரு ஆள் பாக்டம்பாஸ் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயம் ரீச் ஆகுறதுன்னா அந்த இது வந்து எல்லா விவசாயிகளுக்கும் தெரியணும். இன்னொன்று, மருந்தடிக்கும் போது ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி ஸ்ப்ரேட்டு மருந்து அடிக்க போகிறீங்க. மருந்து அடிக்கும் போது மருந்து கடையில் போய் மருந்து வாங்கிட்டு வந்துட்டீங்க. அதை வீட்டில் வச்சுருப்பீங்களா காட்டில் வச்சுருப்பீங்களான்னு உங்களுக்கு தான் தெரியும். இன்னொன்று, அந்த வீட்டில் வச்சுருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இன்றைக்கி மாலை, அதாவது சாயங்காலம் போல் மருந்து அடிக்கீங்கன்னா ஒரு மதியமே வந்து வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து டைரெக்டாக காட்டுக்கு கொண்டு போய் டைரெக்டாகவே அடிக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னொன்று, அடிக்கும்போது வந்து மாஸ்க் போட்டு அடிங்க. மருந்து தெளிக்கும் போது மாஸ்க் போட்டுக்கோங்க.
தொப்பி போட்டுக்கோங்க, ஷூ போட்டுக்கோங்க, ட்ராக் சூட் போட்டுக்கோங்க, ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் போட்டுக்கோங்க, கை உறை பயன்படுத்திக்கோங்க. அதாவது ஹேண்ட் க்ளோஸ், கை க்ளோஸ் அப்படிம்பாங்க, அதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம இதுலேயுமே நம்ம டேக் பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் கூட நீங்கள் அதை வாங்கினா கூட சக்ஸஸ் ஆகும்னா அதை வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கு. நம்ம எப்போதுமே மருந்து அடிக்கும் போது பார்த்துக்கிட்டேன்னா எல்லாமே பயன்படுத்திட்டு தான் அடிக்கிறோம். ஏன்னா மருந்து அப்படிங்கிறது கெமிக்கல் பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு நுகரும் போது, அதாவது சுவாசிக்கும் போது பல பிரச்சனைகளை உண்டாக்கும். அதாவது அதை வரவிடாமல் ஒரு 90% தடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து அதை கை க்ளோஸ் போடுறது, மாஸ்க் போடுறது, தொப்பி போடுறது, ஷூ போடுறது, ட்ராக் சூட் போடுறது, ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் போடுறதெல்லாம் இனிமேல் போடுங்க. அப்புறம் இந்த மருந்து தெளிக்கும் போது சின்ன குழந்தைகளை வந்து பக்கத்தில் வர விடாதீங்க. இன்னொன்று, மருந்து கடையில் போய் மருந்து வாங்கிட்டு தயவு செஞ்சு வீட்டில் வைக்காதீங்க மருந்து பாட்டில்களை. ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் வந்து மருந்து அப்படிங்கிறது எல்லா விதத்துலேயும் வந்துச்சு. ஆரஞ்சு தோல்லேருந்து கூட தயாரிக்கிற மருந்தெல்லாம் இருக்குது. இப்போ அந்த ஆரஞ்சு தோல்லேருந்து தயாரிக்கிற மருந்தெல்லாம் எடுத்து நீங்கள் முகந்து பார்த்தா, அதாவது வாசனை பார்த்தா ஃபுல்லாக ஆரஞ்சு பழம் மாதிரி இருக்கும், அந்த ஜூஸ் மாதிரி இருக்கும். Selvan farmer West Bank. Okay sir, okay. அப்படி கொஞ்சம் நம்ம உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அலைபேசி எண்ணும் கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு யாரும் நீங்கள் பேசுகிறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதாவது 76 0 385 23 05.
அது திரும்பி போவாங்க பிள்ளைகள் போயிட்டாரு.
கார்டாப் 75 நல்லாயிருக்கும், வீடியோ போடுங்க போடுங்க சார்.
போயிட்டாரு அது.
கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு அப்படிங்கிற டெக்னிக்குமே இருக்குது. அது வந்து புழுவுக்கு பயன்படுத்தக்கூடியது. கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு பக்காவாக இருக்கும். அதாவது அது அதிகமாக எதில் பயன்படுத்துகிறாங்கன்னா நெல்லில் பயன்படுத்துகிறாங்க. இலை சுருட்டு புழு, குருத்து பூச்சி அப்படிங்கிறது அதிக அட்டாக் ஆகும். அந்த இலை சுருட்டு புழுவும் குருத்து பூச்சியும் கேட்குறதுக்கு கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு அப்படிங்கிறது 50% இருக்குது, 75% இருக்குது. அது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு பக்கா ரிசல்ட் தரும். ஏன்னா அப்படி ஒவ்வொரு விஷயமா கேட்டாலே இப்போ உங்களுக்கு தெரியாத எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியும். எதனால இப்படி ஓப்பனாக பேசிட்டோம்னா நல்லா யூஸ்ஃபுல் தானே.
சரி விடுங்க, அது தெரியாது. ஆனால் பாக்கி நம்ம இப்போ பைசா போன் போட்டு அந்த ஆளும் சொல்லலை, அந்த வேலை தான்
கனகாமரம் dosage cartap 75.
Rajendran பேசுனாரு, அவரும்
Okay okay bro. அடுத்து கனகாமரம்.
எட்டாச்சி வாராங்கன்னு தான் சொன்னாங்க, சொன்னாங்களே
இங்கே நம்ம ஊர் சைடு வந்து பிச்சிப்பூ போட்டிருக்காங்க, மல்லிகைப்பூ போட்டிருக்காங்க, முல்லைப்பூ கொஞ்சம் போட்டிருக்காங்க, கனகாமரம் அப்படிங்கிறது கொஞ்சம் தான் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் நம்ம என்ன ஊர் சகோ? ஓ ஓகே ஓகே ப்ரோ. நம்ம என்ன ஊர் அதை கொஞ்சம் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம விவசாய சொந்தங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. யார் விவசாயம் பண்ணாலும் 100% வெற்றி பெறுவதற்கான வழிகளை சொல்லுங்கள். இன்னொன்று நல்லா தெரிஞ்சிருக்கு, மருந்து பேர்லாம் தெரிஞ்சிருக்கு, கெமிக்கல் பேர்லாம். தருமபுரி. ஓகே சகோ, ஓகே சகோ.
யாருமே சொல்லலை. என்கிட்ட எவ்வளோ பேச அந்த
செல்வா டெக்னாலஜி ஃபார்மர் 9801 உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
அப்படியே நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ண முடிஞ்சாலும் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நான் நிறைய வீடியோவில் என் நம்பர் கொடுத்துருக்குறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், 760 385 2305. எனக்கு அழைச்சா கூட நான் இப்போ பேசுகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். தயவு செஞ்சு அதனால் விவசாய சொந்தங்கள் அனைவரும் விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருங்க. இப்போது ஒவ்வொரு மார்க்கெட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சங்கரன்கோவில் பூ மார்க்கெட்டு இருக்குது, கோயில்பட்டி பூ மார்க்கெட் இருக்குது, அப்புறம் தூத்துக்குடியில் பூ மார்க்கெட்டு இருக்குது. கோயில்பட்டியில் கம்ப்யூட்டர் திராஸ்ட் அளக்குறாங்க. அதே சங்கரன்கோவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூ அப்படிங்கிறது கை திராசிட்டு தான் அளக்குறாங்க. அது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துது. சங்கடம்னா கஷ்டத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இப்போ நீங்கள் கை திராசிட்டு ஒன்று அளந்து போட்டுக்கிட்டு இருக்கும்போதே அதிக பூ போயிடும். அதனால் இப்போ ஒரு நாளைக்கு 5 எடை பூ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், மேக்சிமம் 4.5 எடை தான் கணக்கில் கொடுப்பாங்க. அரை எடை பூ போயிடும். ஃப்ளவர் போடுறேன் ஜி, நிச்சயமாக போடுறேன். நாளைக்கு ஒவ்வொரு வீடியோவாக பேசுவோம். எல்லா வீடியோவுமே நம்ம விவசாய சொந்தங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு என்ன வீடியோ வேணும், அதை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறது A to Z வந்து நம்ம பிரிஞ்சால் வீடியோ. நிச்சயமாக ப்ரோ, பிரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். எல்லா இதுவுமே நீங்கள் கேட்கக்கூடிய பருத்தி கேட்டிருக்கிறீங்க, பிரிஞ்சால் கேட்டிருக்கிறீங்க, ஃப்ளவர் கேட்டிருக்கிறீங்க. நம்ம ஆல்ரெடி ரோஸ் வீடியோவும் போட்டிருக்கிறோம். நம்ம எல்லா வீடியோவுமே மெடிசன் நேம் சொல்லுங்கள். இப்போ கேட்குறீங்களா? பிரிஞ்சாலுக்கு இப்போ மெடிசன் நேம் கேட்குறீங்களா? ஃப்ளுக்ஸா மெட்டமைடு பைப்பெந்திரன் போடலாம். ஃப்ளுக்ஸா மெட்டமைடு என்ன பண்ணுவோம்னா புழுவை கேட்கும். புழு அந்த சின்ன சின்ன புழுவெல்லாம் கேட்டுரும். இன்னொன்று வந்து பச்சையம் வந்து அதிகரித்து கொடுக்கும். அது பைப்புந்திரன் உங்களுக்கு தெரியும், சாருஞ்சம் பூச்சியை கேட்கக்கூடியது. பறக்கிற இந்த வெள்ளை கொசு அப்படிங்கிறது பிரிஞ்சாலில் அதிகமாக இருக்கும். வெள்ளை கொசு அப்படிங்கிறது அதை கேட்கும். அந்த புழுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இப்போ அந்த ஒரு இதை நீங்கள் வாடி கீழே விழுந்துருச்சுன்னா அதை உடச்சி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு புழு ஒன்று இருக்கும். அந்த புழுவை கேட்குறதுக்கு புளுக்ஸா மெட்டமேடு, அதாவது கோத்ரேஜ் கம்பெனி போடுறாங்க புளுக்ஸா மெட்டமேடு கெமிக்கலு. நிறைய கம்பெனி போடுறாங்க புளுக்ஸா மெட்டமேடு. தனுக்கா கம்பெனி போடுறாங்க. பைப்புந்திரன், டைஃபுந்திரன், டைஃபுந்திரன், பைப்புந்திரன்னு கேட்கும், டைஃபுந்திரன்னு கேட்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பைப்புந்திரன் போடுங்க. பைப்புந்திரன்னா நம்ம தனுக்கா கம்பெனியில் வந்து மார்க்கர்னு ஒரு சொல்லிட்டு ஒரு மருந்து கொடுக்குறாங்க. அது ரேட்டு கம்மி தான். அதை கூட வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். டைஃபுந்திரன் இருக்குது. டைஃபுந்திரனும் பைப்புந்திரனு, பைப்புந்திரனு ப்ளஸ்ஸு ஃப்ளுக்ஸாமெட்டமேடு அப்படிங்கிறது ஒரு டெக்னிக் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ டைஃபுந்திரன் கூடயே டெக்னிக்கு 2 டெக்னிக்கு ஒரு டெக்னிக்கு சேர்த்துட்டே இப்போ புது விதமான மருந்துகள்லாம் இருக்குது.
அதை கூட பயன்படுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த மருந்து பயன்படுத்தினாலும் பசை அப்படிங்கிறத சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு கம்பெனிலையுமே ஒவ்வொரு பசை கொடுக்குறாங்க. அது வந்து எந்த பசை எல்லா இலைக்கும் பரவுமோ அந்த பசையை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு மருந்து வாங்குவீங்க, 700 ரூபாய்க்கு மருந்து வாங்குவீங்க. ஆனால் அந்த 100 ரூபாய்க்கு நீங்கள் பசை வாங்கினா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்கோங்க நம்ம விவசாய சொந்தங்கள். களைக்கொல்லி கூடயும் பயன்படுத்தலாம், புழு மருந்து கூடயும் பூச்சி மருந்து கூடயும் பயன்படுத்தலாம், ஃபங்கல் சைடு கூடயும் பயன்படுத்தலாம். எந்த விதமான இதுவுமே இருக்காது. அதனால வில்ல விட்டா நல்லாயிருக்கும். வில்ல விட்டு அப்படிங்கிறது அந்த ரெட் கலரு ஆரஞ்சு கலர் பாட்டிலில் இருக்கும். நல்லாயிருக்கும். அது வந்து நம்ம விவசாய சொந்தங்கள் அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க நம்ம ஊர் சைடில், சங்கரன்கோவில் சைடில். இது அப்புறம் நம்ம ஜம்ப் இருக்குது பாருங்க, ஜம்பு பிப்ரோனியல், அது ஃபேக்ஸு, மீடியா சூப்பரு அப்படிங்கிறது நிறைய இது விதமானதெல்லாம் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு டெக்னிக் பேர்லையும் எந்த டெக்னிக் ஒரே டெக்னிக்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எமாமெத்தின் இருக்குன்னா எமாமெத்தின் எத்தனை கம்பெனி விட்றாங்க, அத்தனை கம்பெனி எமாமெத்தின் விடுவாங்க. அதில் எந்த கம்பெனி பெஸ்ட்டு அப்படிங்கிறத யோசிங்க. எந்த கம்பெனியில் பெஸ்ட் அண்ட் சீப் ரேட்டு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிங்க. அதை வாங்கி பயன்படுத்துங்க. Kannan hi bro, hi bro. அதாவது விவசாய சொந்தங்கள் வந்து உணவு இல்லையெனில், அதாவது உலகு இல்லையெனில் உழவு இருக்குது பார்த்தீங்களா? உழவு இல்லையெனில் உணவு இல்லை. உழவை காக்க மீட்க வேண்டும், உலகை காக்க வேண்டும். அதை யோசித்துக்கோங்க. Brinjal small dose high dose chemical video போடுறேன் ப்ரோ. அதாவது கம்மியான ஒரே வீடியோவில் நான் தெளிவாக பேசிடுறேன். கம்மியான டோசேஜ் எது கொடுத்தா நல்லாயிருக்கும், அதிகமான டோசேஜ் போகும்போது எது நல்லாயிருக்கும், என்ன டோசேஜ் பயன்படுத்தினா எப்படி இருக்கும், என்ன புழு, அதாவது அது உங்களுக்கு எத்தனை எப்படி விதை போடணும் எல்லாமே கண் எப்படி தெளிவாக பேசிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. CRM hi bro, CRM Manoj, okay okay bro, வாழ்த்துக்கள். ரொம்ப நாள் ஆச்சு சந்திச்சு, வாழ்த்துக்கள் ப்ரோ. நம்ம விவசாய சொந்தங்கள் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அனைவரும் சாப்பிட்டீங்களான்னு கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ மக்காச்சோளத்தில் இப்போ நம்ம 3-4 வீடியோ போட்டுக்கிறோம். ஒரு ஒரு வீடியோவும் நீங்கள் பாருங்கள், அப்போ தான் புரியும். தயவு செஞ்சு இப்போ முன்னெல்லாம் மருந்து கடைக்கு பிளாக்ராம் ஹை ஏக்கர்ஸ், அதாவது ஹை ஏக்கர்ஸ், அதாவது அதிக ஏக்கருக்கு எப்படி பயன்படுத்தணும்னு கேட்குறீங்களா? பிளாக்ராம் நம்ம உளுந்து வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு ப்ரோ. உளுந்து வீடியோவும் பாருங்கள். இன்னும் டிஃப்ரெண்ட்டான வீடியோலாம் போடுறோம். இப்போ வந்து ஸ்மால் டோஸுக்கு போயிருக்கிறோம். இன்னும் இன்றைக்கி ஒரு நம்ம சகோ ஒரு நண்பர் கூட அவருக்கு வந்து பழுப்பு அடிச்சிருந்துச்சி. கம்மியான அளவில் பழுப்பு அடிச்சிருந்தனால நம்ம கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ சோப்பு வந்து பிளாக்ராம் ஹை ஏக்கர்ஸ் ஈல்டு. ப்ரோ, அதிகமான ஈல்டு எடுக்கலாம்னா 10லேருந்து 12 குண்டால் எடுத்துடலாம் ஜி. 10 கிணத்து பாசனமாக இருந்துச்சுன்னா 10 அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுத்தாகணும். அப்படின்னா தான் நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து சரியான இது. அதாவது கிணத்து பாசனத்துக்கு சொல்கிறேன். மானாவாரியாக இருந்துச்சுன்னா மழையை பொறுத்தான இது வரும். மழை சரியான விதத்தில் பெஞ்சுன்னா 8 குண்டாலுக்கு ப்ளஸ் எடுக்கலாம். அதே மாதிரி மக்காச்சோளம் மக்காச்சோளத்தில் பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணலாம்னா 40 குண்டால் 38 ப்ளஸ் எடுக்கலாம். 38 ப்ளஸ் 40 குண்டால் எடுக்கலாம். கிணத்து பாசனமாக இருந்துச்சுன்னா இதே. அதனால் விவசாய சொந்தங்கள் அனைவரும் கொஞ்சம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோ பேச இருக்கிறோம். நம்ம நம்பரும் கொடுத்துருக்குறோம். இதே மாதிரி விவசாய கருத்தரங்கம் நடத்த போகிறோம். அதுக்கு ரெடினா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அனைத்து விவசாயிகள், அதாவது குறிப்பிட்ட பேசக்கூடிய 7லேருந்து 8 விவசாயிகளை நம்ம வரவழைக்க போகிறோம். 8 விவசாயிகளும் சிறப்பாக அவங்களுக்கு பஸ் சார்ஜு, பஸ்ஸு பே பண்ணுறதுலேருந்து ரூம் எல்லாமே நம்மளே கொடுக்க போகிறோம். நம்ம Sajin vlogs Sunday Sunday live. சரி சகோ, நிச்சயமாக சண்டே சண்டே லைவ் போடுறேன். டைம் மட்டும் இன்னும் நாளைக்கு நான் சொல்கிறேன், வீடியோவில் சொல்கிறேன் எத்தனை மணிக்கு போடலாம் அப்படிங்கிறத. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து விவசாயிகள் கருத்தரங்கம் வைக்கிறதுக்கு வந்திருந்தாலுமே அவங்களுக்கு வந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். SAJIN VLOGS வந்து இன்னும் வந்து விவசாயிகள் கூடவே பயணிக்க போகுது. ஏன்னா SAJIN VLOGS அப்படிங்கிறவரே ஒரு ஓனர், இப்போ விவசாயம் பண்ணக்கூடியவர் தான். ஆகையால் அந்த விவசாயம் அப்படிங்கிறத மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போக போகிறோம். இனிமேல் பல தடைகளை உடைச்சி தடைகளை கடந்து தான் இந்த வீடியோகளை வந்து நம்ம பதிவிட போகிறோம். எப்படி என்ன மருந்து அடித்தா எப்படி அந்த மருந்தையும் நான் இனிமேல் அடிச்சும் காட்ட போகிறோம். இந்த மருந்து இப்படி தான் வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் தெளிவாக எடுத்து சொல்ல போகிறோம். இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போவுமே நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அது மாதிரி இப்போ இன்னும் கேட்டிருக்கிறீங்க, பருத்தி வீடியோ போடுறதுக்கு இருக்கிறோம், பிரிஞ்சால் போட இருக்கிறோம், மேய்ஸ் போட்டாச்சு, பிளாக்கிராம் போட்டாச்சு. அது மாதிரி உங்களுக்கு தெரியாத விஷயங்களை எங்கிட்ட கேளுங்க, நாங்கள் சொல்லதுக்கு தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எங்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் கேட்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். இப்படி பயன்படுத்துங்கண்ணே, இப்படி பயன்படுத்துங்க ப்ரோ, நல்லாயிருக்கும். இந்த உரம் போடாதீங்க ப்ரோ, இந்த உரம் பயன்படுத்துங்க ப்ரோ சொல்லுங்கள், நாங்கள் கேட்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். அது மாதிரி நாங்கள் பயன்படுத்தியும் பார்க்குறோம். எது பெஸ்ட்டோ அதை நாங்கள் விவசாயிகளுக்கு சொந்தங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம். ஏன்னா இப்போ நான் சொல்கிறது தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குமானா கண்டிப்பாக எல்லா விரலும் ஒரே மாதிரி இருக்குன்னா கிடையாதுல்ல. அது மாதிரி தான் நான் சொல்கிறதும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. இன்னொன்று உங்களுக்கு தெரிஞ்சதை எங்களுக்கு சொல்லித்தாங்க, அது எங்களுக்கு போதும். சரியான விதத்தில் இருந்தால் நாங்களும் ஏற்றுக்கிறதும். இப்போ நீங்கள் சொல்கிறத நான் வீடியோவாக பதிவு செய்கிறேன். எப்படி என்ன மருந்து எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத நானே சொல்கிறேன். நான் அடித்து பார்த்துட்டு சொல்கிறேன். இன்னும் நீங்கள் சொன்னதுக்கு சரியான முறையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 100% நம்ம காணொலியும் போட இருக்கிறோம். அதனால் இப்போ வந்து மக்களே, இப்போ சரியாக பார்த்துக்கிட்டீங்கன்னா 30 அரை மணி நேரத்தில் வந்து நம்ம வீடியோ வந்து நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். இதே மாதிரி நம்ம லைவில் வந்து சண்டே, இந்த வாரம் சண்டே வந்து நம்ம லைவ் போட போகிறோம். அதே மாதிரி தினமும் ஒரு வீடியோ வரும். தயவு செஞ்சு எல்லா உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அப்படி ஷேர் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து விவசாயம் அப்படிங்கிறது அழிஞ்சிட்டே இருக்குது. அதனால் விவசாயிகளை வந்து மதிக்கணும், விவசாயிகளுக்கு உதவி செய்யணும். விவசாயிகள் இல்லையெனில் உணவு அப்படிங்கிறது கிடையாது. ஆகையால் விவசாயிகளை மதித்து உணவு வேணும்னா விவசாயத்தை அழிய விடாமல் பாதுகாக்கணும். அதனால் எல்லா உறவுகளுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று சரியாக போய் சொல்ல போனால் இன்னும் ஒரு 2 நிமிடம் தான் இருக்குது. 2 நிமிடத்தில் நம்ம வீடியோ வந்து கட் பண்ண போகிறோம். அதனால் செல்வா டெக்னாலஜி ஃபார்மர் சகோ, நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து உங்கள் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களையும் நாங்கள் பதிவிறக்கம் பண்ணுறோம். நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் எங்களை மதித்து எங்களுக்கு உதவி செய்கிற வகையில் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மாதிரி உங்கள் இப்போ மக்காச்சோளம் போட்டாச்சு, உளுந்து போட்டிருக்கிறோம், பிச்சிப்பூ போட்டிருக்கிறோம். பிச்சிப்பூ அப்படிங்கிறது 3000 ரூபா. இப்போ நீங்கள் 1500 கன்று வச்சாலே 3000 ரூபா தான் முதலீடு அப்படிங்கிறத யோசிக்கணும். அதனால் விவசாயத்தை காப்போம், விவசாயம் காப்போம், விவசாயம் காப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.